மூத்த ஆசான்கள் ஒரு கிட்டத்தட்ட 60-70 வயசுக்கு மேல உள்ள தாத்தா, மாமா, சித்தப்பா அப்படி யார்ட்டையா விசாரிச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த கலை தெரிஞ்சவங்க ஒவ்வொரு வீட்லயும் இருப்பாங்க. அதனாலயோ என்னவோ நம்ம மாவட்டத்துல போராட்ட குணம் அப்படிங்கிறது ஒண்ணு தழைச்சு நிக்குது. இன்னும் அதை பத்தி ஆழமா சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நிறைய விஷயங்கள்ல எல்லா போராட்டங்கள்லயும் முன்னின்னு நடத்துறது நம்ம மாவட்டத்துல உள்ளவங்களா தான் இருக்கும். பெரிய பெரிய அமைப்புகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா, நான் ஒரு அமைப்புல சார்ந்து கொஞ்ச நாள் வேலை செஞ்சேன். அந்த அமைப்புல சொல்லுவாங்க, கன்னியாகுமரி மாவட்டத்துல உள்ளவங்க நல்ல வேலை செய்வாங்க, ஆனா ஒருத்தனும் சொல் பேச்சு கேட்க மாட்டான் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி நம்ம மாவட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனித்துவமான ஒரு குணம், ஒரு போராட்ட குணம், ஒரு கம்பீரம், எதுலையும் தைரியமா பேஸ் பண்றது, யாருக்கும் பணிஞ்சு போகாம இருக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அத்தனைக்கும் சிகரம் வைக்கிறது மாதிரி நம்ம மீண்டெழும் குமரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம கலையும் பண்பாட்டையும் உணவையும் உலகுக்கே சொல்லுவது மாதிரி ஒரு கலை திருவிழா நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அதுவும் தொடர்ச்சியா 2-3 வருஷமா நடத்துறோம். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, பொங்கல் தோறும் அந்த விழா நடத்தலாம், இந்த விழா நடக்கும், இங்க நம்ம போகலாம் அப்படிங்கிற அளவுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பரிச்சயமாகக்கூடிய அளவுக்கு இது அழகா நடந்துட்டு இருக்குது. இன்னும் மேலும் மேலும் இதுல எப்படிலாம் சிறப்பு சேர்க்கலாம் அப்படிங்கிறத இந்த விழா குழு சேர்ந்து நாங்கெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கிறோம். இன்னும் அடுத்த அடுத்த வருஷம் இதோட சிறப்பா நடக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறோம். அப்புறம் லெமூரியா அப்படின்னு சொன்னா, இந்த நம்ம அழிஞ்சு போன ஒரு கண்டம், அதுல மிச்சம் மீதி இருக்கிறது தான் நம்ம குமரி அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த குமரி கண்டத்துல இந்த கலை வந்து சிறப்பா இருக்கு, இதை உலகுக்கே சொல்லணும் அப்படின்னு சொல்லிதான் இந்த கலையை நாங்க கையில எடுத்தோம். கையில எடுத்து இதை வந்து பாத்தீங்கன்னா இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்திலே 52 இடத்துக்கு மேல வகுப்பு எடுக்கிறோம். ஒரு கிராமப்புறங்கள்ல போறோம், அங்க போய் சொல்லி கொடுக்குறோம். ஒரு ஃபாதர் வந்து ஒரு இடத்துல ஒரு அரேஞ்ச் பண்ணி தராங்க, அங்க போய் சொல்லி கொடுக்குறோம். ஒரு கல்லூரியில சொல்லி கொடுக்குறோம், ஒரு ஸ்கூல்ல சொல்லி கொடுக்குறோம். இப்படி கிட்டத்தட்ட எங்களுக்கு ஓன் களம் நாங்களே சொந்தமா ரெடி பண்ணி போர்டெல்லாம் வச்சு ஆட்கள் எல்லாம் சேர்ந்தது ஒரு 4-5 களம் இருக்கும். அப்புறம் ஒரு ஊரு கூடால இல்லைன்னா ஒரு ஸ்கூல் கூடால டைஅப் பண்ணி செய்யறது இப்படின்னு சொல்லி 53 இடங்களுக்கு மேல எடுத்துட்டு இருக்கிறோம். ஆன்லைன்ல ஒரு 20-25 இடத்துல எடுத்துட்டு இருக்கோம். இப்படி 70க்கு மேல இந்த வகுப்பை சொல்லிக் கொடுக்குறோம். 4000 கிட்ட மாணவர்கள் இந்த கலையை கத்துக்கிட்டு இருக்காங்க. அடிமுறை, சிலம்பம், இதுக்கு நன்றி சொல்லி இந்த விழா குழுவுக்கும் நன்றி சொல்றேன். இன்னும் ஒரே ஒரு செய்தி, ஐயா அந்த மேடைக்கு மைக்கு தரும்போது சொன்னாரு, நீங்க என்னெல்லாம் பண்றீங்க அப்படிங்கறத சொல்லிக்கிட்டே இறங்குங்க அப்படின்ட்டு. நாங்க இந்த கலையை வளர்க்கறதுக்கு ஒரு 5 ஏக்கர் இடம் வாங்கி கல்லூரி மாதிரி கட்டிக்கிட்டு இருக்கிறோம். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா தனிப்பட்ட ஒரு நபர் கிடையாது, ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு அமைப்பா உருவாக்கி அப்புறம் வந்து மக்கள்கிட்ட எல்லாம் டொனேஷன் பிரிச்சு ஒரு 5 ஏக்கர் இடம் வாங்கியிருக்கோம். அதுல பில்டிங் எல்லாம் போட்டுட்டு இருக்கிறோம். இன்னும் மேலும் மேலும் இந்த கலையை உலகமெல்லாம் கொண்டு சேர்ப்போம். அதுக்கு உங்களோட ஆசீர்வாதமும் பாராட்டும் கைதட்டும் இருக்கணும்னு சொல்லி கேட்டு முடிச்சுக்கிறேன். நன்றி.